வணக்கம். இன்னைக்கு வந்து நீங்க கொடுத்திருக்கிற சோர்சஸ்ல இருந்து நாம ஒரு பிரம்மாண்டமான விஷயத்துக்குள்ள ஆழமா இறங்க போறோம்.
ம்
மனித வரலாற்றிலேயே ரொம்ப சிக்கலான, இன்னும் முழுசா புரியாத ஒரு மர்மம், நம்ம மூளை.
ஆமா.
இது வெறும் ஒரு பயாலஜி பாடம் மாதிரி இருக்காது. இது ஒரு ஒரு டிடெக்டிவ் கதை மாதிரி. பல நூற்றாண்டுகளா நாம போட்ட தப்பு கணக்குகள், அப்புறம் சிலிர்க்க வைக்கிற கண்டுபிடிப்புகள், அது எல்லாம் பத்தி பேச போறோம்.
கரெக்டா சொன்னீங்க. முக்கியமா மேத்யூ கோப் எழுதிய The Idea of the Brain புத்தகத்தோட பகுதிகளை வச்சு தான் இந்த உரையாடல் இருக்க போகுது. நம்ம சிந்தனையோட மையம் எதுங்கிற கேள்வியில இருந்து இது தொடங்குது.
இதயம்னு ஆரம்பிச்சு.
ஆமா, இதயம்னு நினைச்ச காலத்திலிருந்து மூளை ஒரு ஹைட்ராலிக் மிஷின், அப்புறம் ஒரு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச், இப்போ ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்னு நம்ம அதை எப்படியெல்லாம் உருவகப்படுத்தி பார்த்திருக்கோம்.
அந்த உருவகங்கள் நமக்கு எப்படி உதவி இருக்கு, அதே சமயம் எப்படி நம்மள ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கவும் வச்சிருக்குன்னு பார்க்க போறோம் இல்லையா?
அதேதான்.
நம்மளோட நோக்கம் ரொம்ப தெளிவானது. இந்த நீண்ட பயணத்தோட முக்கிய தருணங்களை உங்களுக்கு காட்டணும். ஆனா அதை விட முக்கியமா, இவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பிறகும் மூளைய பத்தி ஒரு முழுமையான விளக்கம், ஒரு கிராண்ட் யூனிஃபைடு தியரி மாதிரி, அது ஏன் இன்னும் நம்மகிட்ட இல்லைங்கிற கேள்வியும் அலச போறோம்.
ம்
சரி, நம்ம கதையோட முதல் அத்தியாயத்திலிருந்து ஆரம்பிக்கலாமா? சிந்தனையோட இருப்பிடம் எது? இதயமா, மூளையா?
அந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு பதில் ரொம்ப தெளிவா இருந்துச்சு.
இதயம்.
இதயம்தான். பண்டைய எகிப்தியர்கள் மம்மி பண்ணும்போது கல்லீரல், நுரையீரல்னு எல்லா உறுப்புகளையும் பத்திரப்படுத்தி வைப்பாங்க. ஆனா மூளைய மட்டும் ஒரு கொக்கி மாதிரி ஒரு கருவிய மூக்கு வழியா விட்டு சுரண்டி எடுத்து வீசிடுவாங்க.
என்ன பண்ணுவாங்க?
அவங்களுக்கு அது ஒரு தேவையற்ற சளி மாதிரி தான் தெரிஞ்சது.
ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா உணர்ச்சிகளை நாம இதயத்தோட தொடர்பு படுத்தி பேசுறது இன்னைக்கு வழக்கத்துல இருக்கு. இதயம் நொறுங்கிடுச்சுன்னு சொல்றோம், மனசு வலிக்குதுன்னு சொல்றோம்.
நிச்சயமா. இதுக்கு ஒரு தத்துவ பின்னணியும் இருக்கு.
அரிஸ்டாட்டில்.
அதே கிரேக்க தத்துவஞானி அரிஸ்டாட்டில் தான் இந்த நம்பிக்கையோட மிகப்பெரிய ஆதரவாளர். அவரோட லாஜிக் ரொம்ப சிம்பிள்.
எப்படி?
மூளைய தொட்டா அது குளிர்ச்சியா, ரத்தம் இல்லாம, எந்த அசைவும் இல்லாம இருக்கு. ஆனா இதயமோ சூடா துடிச்சுக்கிட்டே இருக்கு. உயிருங்கிறது வெப்பம் மற்றும் இயக்கத்தோட சம்பந்தப்பட்டதுன்னு அவர் நம்பினாரு. அதனால சிந்தனை, உணர்ச்சி, ஆன்மான்னு எல்லாத்துக்கும் இதயம்தான் மையம்னு அவர் ஆணித்தரமா சொன்னாரு.
ஆனா இதே கிரேக்கத்துல தானே இதுக்கு எதிரான கருத்து இருந்ததா சொல்றாங்க?
ஆமா, அரிஸ்டாட்டலுக்கு முன்னாடியே அல்க்மேல் மாதிரி சிலர் விலங்குகளை அறுத்து ஆராய்ச்சி பண்ணி கண்கள்ல இருந்து மூளைக்கு நரம்புகள் போறத கவனிச்சாங்க.
ஓ.
அதனால உணர்வுகளோட மையம் மூளையாதான் இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனா அரிஸ்டாட்டலோட புகழ் முன்னாடி அவங்க குரல் எடுபடல.
ஒரு பெரிய ஆளுமை சொல்ற கருத்து எப்படி பல நூற்றாண்டுகளுக்கு உண்மையா நிலைச்சு நிக்குங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
அப்போ இந்த விவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சது யாரு? நேரடி ஆதாரத்தை யார் முதல்ல காட்டினது?
அது வந்து அந்த பெருமை ரோமானிய மருத்துவரான கேலனுக்கு தான் சேரும்.
ஓ, கேலன்.
ஆமா, அவர் ஒரு ஒரு மாஸ்டர் ஷோமேன்னே சொல்லலாம். ஆனா அவரோட சோதனைகள் ரொம்ப கொடூரமானவை.
அப்படியா?
அவர் பொது இடத்துல உயிரோட இருக்கிற விலங்குகளை வச்சு சோதனைகள் செய்வார். ஒருமுறை ஒரு பன்றியோட கழுத்து பகுதியில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட நரம்பு அறுத்தார். உடனே அந்த பன்றி கத்துறத நிறுத்திடுச்சு.
ஆனா அது உயிரோட இருந்துச்சா?
உயிரோட தான் இருந்துச்சு, மூச்சு நின்னு போகல, சுயநினைவோட தான் இருந்துச்சு. இது மூலமா குரல் வளைக்கு போற நரம்பு மூளையிலிருந்து வருதுன்னு நிரூபிச்சார்.
ஆனா இதயம்தான் மையம்ங்கிற வாதத்தை அவர் எப்படி உடைச்சாரு?
அதுதான் அவரோட உச்சகட்ட சோதனை. ஒரு விலங்கோட இதய துடிப்ப வலுக்கட்டாயமா நிறுத்தியும் அந்த விலங்கு சுயநினைவோட கத்திக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
ஆனா அதே விலங்கோட மூளைய லேசா அழுத்துனப்போ அது உடனே சுயநினைவை இழந்த அமைதியாச்சு. அழுத்தத்தை எடுத்ததும் திரும்பவும் சுயநினைவு வந்து கத்த ஆரம்பிச்சுது.
இதுதான் முதல் நேரடி சான்று.
சந்தேகத்துக்கு இடமில்லாத முதல் நேரடி சான்று. சிந்தனை, உணர்வு, சுயநினைவு எல்லாத்துக்கும் மூளைதான் காரணம், இதயம் இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டது.
அப்ப கேலனோட இந்த கண்டுபிடிப்புக்கு பிறகு எல்லாருமே மூளைதான் மையம்னு ஏத்துக்கிட்டாங்களா?
அதான் நடக்குதுன்னு நம்பினர்.
ஓ, அப்ப மூளை வெறும் ஒரு பாத்திரம் மாதிரி.
கரெக்ட். அதுக்குள்ள இருக்கிற ஸ்பிரிட் தான் எல்லாம்னு நினைச்சாங்க. இந்த தப்பான கருத்து அடுத்த ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு நீடிச்சது.
ஆக ஒரு உண்மையை கண்டுபிடிச்சாலும் அதுக்கு கொடுக்கிற விளக்கம் தப்பா இருந்தா முன்னேற்றம் தடைபடும் சொல்றீங்க. சரி, இந்த ஆவிங்கிற கருத்திலிருந்து மூளை ஒரு இயந்திரங்கிற பார்வைக்கு நாம எப்படி மாறணும்?
அதுக்கு நாம மறுமலர்ச்சி காலம் வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருந்தோம். அப்போதான் தொழில்நுட்பம் நமக்கு புதிய உருவகங்களை கொடுத்துச்சு. இங்கதான் தத்துவஞானி ரெனே டெஸ்கார்ட் உள்ள வராரு.
டெஸ்கார்ட். அவர் காலத்துல ஹைட்ராலிக்ஸ் மூலியமா இயங்குற சிலைகள்லாம் ரொம்ப பிரபலம் இல்லையா?
துல்லியமா. பிரெஞ்சு அரசர் கோட்டல்ல இருந்த அந்த டெக்னாலஜியை வச்சுதான் அவரு மூளையை விளக்க முயற்சி பண்ணார்.
எப்படி?
டெஸ்கார்ட் மூளைய அந்த ஹைட்ராலிக் இயந்திரம் மாதிரி கற்பனை செஞ்சார். நரம்புகள் எல்லாம் குழாய்கள், அதுக்குள்ள அனிமல் ஸ்பிரிட்ஸ்னு அவர் சொன்ன ஒரு மெல்லிய திரவம் வேகமா பாயுது.
உதாரணத்துக்கு நெருப்புல கைப்பட்டா?
ஆமா, நெருப்புல கைப்படுறது நம்ம தோல்ல இருக்கிற நரம்புகளை இழுக்குது. அது மூளையில இருக்கிற ஒரு வால்வை திறக்குது. உடனே அந்த அனிமல் ஸ்பிரிட்ஸ் திரவம் குறிப்பிட்ட தசைகளுக்கு பாஞ்சு கைய பின்னுக்கு இழுக்க வைக்குது.
அனிச்சை செயல்களை, அதாவது ரிஃப்ளெக்ஸஸை விளக்க இது ஒரு நல்ல மெக்கானிக்கல் விளக்கமா இருந்திருக்கும்.
அருமையான விளக்கமா இருந்துச்சு. ஆன்மா ஆவின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல ஒரு யந்திரவியல் விளக்கம் வருது.
ஆனா இந்த அனிமல் ஸ்பிரிட்ஸ்ங்கிற திரவம் உண்மையிலே இல்லையே. அப்ப அடுத்த திருப்புமுனை எப்படி வந்தது?
மின்சாரம். பதினெட்டாம் நூற்றாண்டோட கடைசியில லூயிகி கால்வானி செத்துப்போன தவளையோட கால்கள்ல ரெண்டு வேற உலோகங்களை தொட்டப்போ அது துடிக்கிறத கவனிச்சார்.
ஓ, அந்த பிரபலமான தவளைக்கால் சோதனை.
அதேதான். உடம்புக்குள்ளேயே ஒரு அனிமல் எலக்ட்ரிசிட்டி இருக்குன்னு அவர் சொன்னார். இது ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு.
இதுக்கு அடுத்து நடந்த சோதனைகள் இன்னும் பயங்கரமானதா இருந்ததா மூலநூல்ல குறிப்பிட்டிருக்காங்க.
ஆமா, கால்வானியோட மருமகன் ஜியோவானி ஆல்டினி இந்த சோதனைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனார். அவர் தூக்கிலிடப்பட்ட குற்றவாளிகளோட உடல்களை வச்சு லண்டன்ல பொது இடங்கள்ல சோதனைகள் நடத்தினார்.
இறந்த உடல்களையா?
ஆமா, வோல்டா கண்டுபிடிச்ச பேட்டரியிலிருந்து மின்சாரத்தை அந்த உடல்களுக்குள்ள பாய்ச்சுவார். அப்போ அந்த இறந்த உடல்களோட கண்கள் திறக்கும், முகம் சுளிக்கும், ஒரு கை ஓங்கி அரையிற மாதிரி மேலெழும்.
இத பார்த்த மக்கள் பயந்து போயிருப்பாங்களே.
செத்தவங்க உயிர் பெற்றுட்டாங்கன்னு நினைச்சாங்க. இது மேரி ஷெல்லியோட பிராங்கன்ஸ்டீன் நாவலுக்கே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கலாம்.
நிச்சயமா. காத்திக் திகில் கதையா நாம பாக்குறது அன்னைக்கு பொது அறிவியல் நிகழ்ச்சியா இருந்திருக்கு.
ஆமா, இந்த சோதனைகள் மூலமா அனிமல் ஸ்பிரிட்ஸுங்கிற திரவ கோட்பாடு உடைக்கப்பட்டது. நரம்புகள்ல பாயறது திரவம் இல்ல, அது ஒரு மின் சமிகை. மூளை ஒரு பேட்டரி மாதிரி, சிந்தனைங்கிறது மின்சாரம் மாதிரி இருக்கலாம்ங்கிற ஒரு புதிய சக்தி வாய்ந்த உருவகம் பிறந்தது.
சரி, மூளைக்குள்ள மின்சாரம் பாயுதுன்னு தெரிஞ்சதும் அடுத்த கேள்வி வந்திருக்கும். மூளையோட எல்லா பகுதியும் ஒரே வேலையா செய்தா, இல்ல ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு குறிப்பிட்ட வேலை இருக்கா?
சரியான கேள்வி. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இந்த எண்ணம் ரொம்ப பிரபலமாச்சு. ஆனா அது ஒரு போலி அறிவியல் மூலமா தான் ஆரம்பிச்சது.
ஃப்ரீனாலஜி.
கரெக்ட். பிரான்ஸ் காலிங்கிறவர் மண்டை ஓட்டுல இருக்கிற மேடு பள்ளங்களை வச்சு ஒருத்தரோட குணாதிசயங்களை, திறமைகளை எல்லாம் சொல்ல முடியும்னு நம்பினார்.
இது கேட்கவே ரொம்ப விசித்திரமா இருக்கு. இப்போ நாம இத மூடநம்பிக்கைன்னு சொல்லி சிரிக்கலாம். ஆனா அன்னைக்கு ஏன் அது அவ்ளோ பிரபலமாச்சு?
அதுதான் சுவாரஸ்யம். ஃப்ரினாலஜி தப்பா இருக்கலாம், ஆனா அது ஒரு முக்கியமான தாரணைய மக்கள் மனசுல விதைச்சது. மனதோட வெவ்வேறு திறன்கள், அதாவது பேச்சு, இசை, அன்பு, இதெல்லாம் மூளையோட வெவ்வேறு இடங்கள்ல இருக்கு. லோக்கலைசேஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்ங்கிற யோசனை.
அப்போ உண்மையான அறிவியல் சான்றுகள் எப்படி கிடைச்சது? நோயாளிகள் கிட்ட இருந்தா?
ஆமா, பிரெஞ்சு மருத்துவர் பால் புரோக்கா டான் ஒரு நோயாளிய சந்திச்சார். அந்த நோயாளிக்கு எல்லாமே புரியும், ஆனா அவரால டான்ங்கிற ஒரு வார்த்தையை தவிர வேறு எதையும் பேச முடியாது.
ம்.
அவர் இறந்த பிறகு புரோக்கா அவரோட மூளைய ஆய்வு செஞ்சார். அப்போ மூளையோட முன் பக்கத்துல, இடது பக்கத்துல ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுல ஒரு பகுதி சேதமடைஞ்சிருந்ததை கண்டுபிடிச்சார்.
ஓ, அதுதான் புரோக்காவின் பகுதி என்று அழைக்கப்படுதா?
அதேதான். இது ஒரு மைல்கல். ஒரு குறிப்பிட்ட மன செயல்பாடு, அதாவது பேச்சு, மூளையோட ஒரு குறிப்பிட்ட இடத்தோட தொடர்புடையதுன்னு முதல் முறையா உறுதியான ஆதாரம் கிடைச்சது.
இது பேச்ச பத்தினது. ஆனா நம்ம குணம், ஆளுமை எல்லாம் கூட மூளையோட ஒரு குறிப்பிட்ட பகுதியில தான் இருக்காங்கங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாங்க? இங்க தான் ஃபினேஷியஸ் கதை வருது இல்லையா?
ஆமா, ஒரு நம்ப முடியாத கதை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஃபினாஷியஸ் கேஜ் ஒரு ரயில் பாதை ஊழியர். ஒரு வெடி விபத்துல ஒரு மீட்டர் நீளமுள்ள கூர்மையான இரும்பு கம்பி அவரோட கன்னத்துக்கு கீழே புகுந்து கண்ணுக்கு பின்னால வழியா போய் மண்டையோட்டோட உச்சிய பொத்திக்கிட்டு வெளியே வந்துச்சு.
ஐயோ! ஆனா அவர் பிழைச்சிட்டார். அதுவே ஒரு அதிசயம்.
ஆமா, அவர் பிழைச்சார். ஆனா அவர் பழைய கேஜா இல்ல. விபத்துக்கு முன்னாடி அவர் ரொம்ப அமைதியான, பொறுப்பான, எல்லாரும் மதிக்கிற ஒரு நபரா இருந்தார்.
விபத்துக்கு பிறகு
அவர் முரட்டுத்தனமானவராகவும் பொறுப்பற்றவராகவும் கெட்ட வார்த்தைகள் பேசுபவராகவும் மாறிட்டார். அவரோட நண்பர்கள் சொன்னாங்க, கேஜ் இனி பழைய கேஜ் இல்லன்னு. அந்த இரும்பு கம்பி அவரோட மூளையோட முன்மடல்களை, ஃப்ரண்டல் லோப்ஸ சிதைச்சிருந்துச்சு.
நம்மளோட ஆளுமை, சமூக நடத்த, முடிவெடுக்கும் திறன் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது மூளையோட இந்த முன்பகுதி தான் இந்த கடனை நமக்கு உணர்த்துச்சு.
கரெக்ட்.
நாம இப்போ இருபதாம் நூற்றாண்டுக்கு வர்றோம். இங்க மூளைய புரிஞ்சிக்க நமக்கு கிடைச்ச உருவகம் தான் இத வரைக்கும் வந்ததுலயே சக்தி வாய்ந்தது. ஒரு பட்ச நம்மள ரொம்ப தவறா வழிநடத்துறதும் அதுவாத்தான் இருக்கலாம். கணினி.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல மெக்கலோக் மற்றும் பிட்ஸ்ங்கிற ரெண்டு ஆராய்ச்சியாளர்கள் ஒரு முக்கியமான கட்டுரை வெளியிட்டாங்க. அவங்க நியூரான்கள் ரொம்ப எளிமையானவை, அது ஒன்னு ஆன் நிலையில இருக்கும், இல்லைன்னா ஆஃப் நிலையில இருக்கும்னு சொன்னாங்க.
ஒரு லாஜிக்கல் சுவிட்ச் மாதிரி.
அதேதான். நிறைய சுவிட்சுகளை சரியா இணைச்சா எந்த ஒரு சிக்கலான தர்க்கரீதியான செயல்பாட்டையும் செய்ய முடியும். இதுதான் கம்ப்யூட்டரோட அடிப்படை. அதனால மூளைங்கிறது ஒரு உயிரியல் கணினின்னு அவங்க சொன்னாங்க.
இந்த மூளை ஒரு கணினிங்கிற உருவகம் செயற்கை நுண்ணறிவு ஏஐ துறைக்கு அடித்தளமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
அதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்பம். இந்த யோசனைய வச்சுதான் நியூரல் நெட்வொர்க்குகள் உருவாக்கப்பட்டது. கணினி சக்தி அதிகமான பிறகு டீப் லேர்னிங் சாத்தியமாச்சு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த ஒரு சோதனை ஒரு நல்ல உதாரணம் சொல்றீங்க.
ஆமா, கூகுள் நிறுவனம் ஒரு பெரிய நியூரல் நெட்வொர்க்கை உருவாக்குனாங்க. அதுக்கு எந்த முன்னறிவுறுத்தலும் கொடுக்கல. பத்து மில்லியன் யூடியூப் வீடியோக்களை சும்மா பார்க்க வச்சாங்க.
அதோட முடிவு?
அந்த நெட்வொர்க் தானாகவே பூனைகளோட முகங்களை அடையாளம் காண கத்துக்கிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பூனைனா என்னன்னு நாம ப்ரோக்ராம் பண்ண வேண்டியிருந்தது. ஆனா இங்க அதுவே பார்த்து ஒரு கருத்தை உருவாக்கிக்கிச்சு.
நம்ம மூளை கத்துக்கிற மாதிரி அதுவும் கத்துக்க ஆரம்பிச்சது.
ஆமா, மூளைய ஒரு கணினிங்கிற உருவகம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு இது காட்டுச்சு.
ஆனா இந்த உருவகம் ஒரு எச்சரிக்கையோட வருதுன்னு உங்க மூலம் சொல்லுது. இது நம்மளோட சிந்தனைய ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்குதுன்னு சொல்றீங்க. அது எப்படி?
இது ஒரு முக்கியமான கேள்வி. கணினி உருவகம் தகவலை செயலாக்குவது, நினைவகம் போன்ற விஷயங்களை விளக்க ரொம்ப உதவியா இருக்கு. ஆனா நனவு நிலை, படைப்பாற்றல், உணர்ச்சிகள் போன்ற விஷயங்களை விளக்க அது முழுசா தோல்வி அடையுது.
ம்.
நம்ம கணினில சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர்னு தேடுற மாதிரி நாம மூளைக்குள்ளயும் தேடிக்கிட்டு இருக்கலாம். ஆனா ஒருவேளை மூளை நாம இன்னும் கற்பனையே சென்று பார்க்காத ஒரு கொள்கையின் அடிப்படையில இயங்கலாம். இந்த உருவகத்துல நம்ம சிக்கிக்கிட்டதால அந்த புதிய வழிய பத்தி யோசிக்கவே மறுக்கிறோமோங்கிறது தான் இங்க இருக்கிற ஆபாயம்.
அதே காலகட்டத்துல மூளையோட வேதியியல் பற்றிய புரிதலும் அதிகரிச்சது. ரசாயன சமநிலையின்மை கோட்பாடு எப்படி உருவாச்சு?
அது அச்செயலான கண்டுபிடிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல சுவிஸ் வேதியியலாளர் ஆல்பர்ட் ஹாஃப்மன் எல்எஸ்டி என்ற ஒரு மருந்து ஆராய்ச்சி பண்ணும்போது தற்செயலா அதை உட்கொண்டார்.
ஓ.
அவருக்கு பயங்கரமான மாயத் தோற்றங்கள் ஏற்பட்டுச்சு. ஒரு சின்ன ரசாயன பொருள் மனநிலையையும் யதார்த்தத்தை பற்றிய நமது பார்வையையும் இவ்வளவு தீவிரமா மாத்த முடியுங்கிறது ஒரு பெரிய திறப்பு. இதிலிருந்து தான் மனநோய்களுக்கு மூளையில ஏற்படுற ரசாயன மாற்றங்கள் தான் காரணமாயிருக்கலாங்கிற யோசனை வலுப்பெற்றது.
குறிப்பா மன அழுத்தத்துக்கும் செரோட்டோனின் குறைபாட்டுக்கும் தொடர்பு இருக்குங்கிற கருத்து ரொம்ப பரவலா நம்பப்படுது. ஆனா அதுக்கு உறுதியான சான்றுகள் இல்லைன்னு உங்க மூலம் சொல்லுது. இது ஏன்?
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மன அழுத்தத்துக்கு செரோட்டோனின் குறைபாடு தான் காரணம்ங்கிற கோட்பாடு ரொம்ப எளிமையான ஒரு விளக்கம்னு விஞ்ஞானிகள் இப்போ சொல்றாங்க. இதுல இருக்கிற மர்மம் என்னன்னா, மூளையில செரோட்டானின் அளவை அதிகப்படுத்திடும்.
என்ன அது?
ஆனா அந்த மருந்துகளோட விளைவு தெரியறதுக்கு பல வாரங்களாகும்.
இது ஒரு பெரிய முரண்பாடா இருக்கே. குறைபாடுதான் காரணம்னா அதை சரி செஞ்ச உடனே மனநிலை மாறணுமே.
அதேதான். இந்த கால தாமதம் தான் ரசாயன சமநிலையின்மை கோட்பாடு முழு உண்மையும் இல்லைன்னு காட்டுது. அந்த மருந்துகள் மூளையில நீண்ட காலத்துல வேற சில மாற்றங்களை ஏற்படுத்துறதால தான் வேலை செய்யுதுன்னு இப்போ நம்பப்படுது. ஆக அது எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் முழுசா நமக்கு புரியல.
இது எல்லாத்தையும் தாண்டி இமயமலை மாதிரி நிக்கிற ஒரு மர்மம் நனவு நிலை, கான்ஷியஸ்னஸ். நான் நான் உணர்றேன், இந்த உணர்வு எங்கிருந்து வருது?
ஆமா, இது சம்பந்தமா ஸ்பிளிட் பிரெயின் நோயாளிகள் கிட்ட செஞ்ச சோதனைகள் சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படுத்தியிருக்கு.
அந்த சோதனைகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கடுமையான விழிப்பு நோய் இருக்கிறவங்களுக்கு மூளையோட இடது வலது அரைக்கோளங்களை இணைக்கிற கார்பஸ் கலோசம் அப்படிங்கிற நரம்பு பாலத்தை அறுவை சிகிச்சை செஞ்சு துண்டிச்சிடுவாங்க.
ஓ.
அதுக்கு பிறகு அந்த நோயாளிகள் கிட்ட ரெண்டு தனித்தனி மனங்கள் செயல்படுற மாதிரி தெரிஞ்சது.
ரெண்டு தனி மனங்களா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஒரு உதாரணம் சொல்றேன். நம்மளோட இடது கண் பாக்குறது வலது மூளைக்கும், வலது கண் பாக்குறது இடது மூளைக்கும் போகும். பேச்சுக்கான மையம் இடது மூளையில தான் இருக்கு.
சரி.
இப்போ அந்த நோயாளிக்கு இடது கண்ணால மட்டும் பாக்குற மாதிரி ஒரு ஸ்பூன் படத்தை காட்டுறாங்க. அந்த தகவல் வலது மூளைக்கு மட்டும் போகுது. இப்போ அவங்க கிட்ட நீங்க என்ன பாத்தீங்கன்னு கேட்டா,
பேசும் திறனை கட்டுப்படுத்துற இடது மூளை நான் எதையும் பார்க்கலன்னு சொல்லும்.
கரெக்ட். ஏன்னா அதுக்கு அந்த தகவல் கிடைக்கல. ஆனா அவங்க கண்ணுக்கு முன்னாடி சில பொருட்களை வச்சுட்டு அவங்களோட இடது கையால இடது கைய கண்ட்ரோல் பண்ணுவது வலது மூளை. பார்த்த பொருளை எடுக்க சொன்னா அவங்க சரியா ஸ்பூனை எடுப்பாங்க.
அப்போ வலது மூளைக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு. ஆனா அதால பேச முடியாது. ஏன் ஸ்பூனை எடுத்தீங்கன்னு கேட்டா இடது மூளைக்கு பதில் தெரியாது. அது ஏதாச்சும் ஒரு காரணத்தை உருவாக்கும். சும்மாதான் எடுத்தேன்னு ஏதாவது சொல்லும். இது என்ன காட்டுதுன்னா, நனவு நிலைங்கிறது ஒற்றையான விஷயம் இல்ல.
அப்படியானால் இத்தனைக்கும் பிறகும் நாம எங்க நிக்கிறோம்? இதயம், ஹைட்ராலிக் இயந்திரம், கணினியின் உருவகங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா ஒரு முழுமையான விளக்கம் இன்னும் கிடைக்கல. நாம ஒரு தேக்க நிலை அடைஞ்சிட்டோமா?
மூல நூல் அதைத்தான் சொல்லுது. நாம இப்போ டேட்டா ரிச், தியரி போர் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கோம். நம்ம கிட்ட கணக்கில்லாத தரவுகள் இருக்கு. எஃப்எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலமா ஒருத்தர் ஒரு முகத்தை பார்க்கும்போது மூளையோட எந்த பகுதியில ஆக்சிஜன் அதிகமாகுதுன்னு நம்மால காட்ட முடியும்.
ஆனா அது எப்படி நடக்குதுன்னு தெரியாது.
தெரியாது. அந்த பகுதியில இருக்கிற நியூரான் நெட்வொர்க் எப்படி அந்த முகத்தை அடையாளம் காணுது, அது எப்படி ஒரு உணர்ச்சியை தூண்டுதுங்கிற அடிப்படை செயல்முறை நமக்கு புரியல. இடத்தை கண்டுபிடிக்கிறது அது எப்படி வேலை செய்யுதுன்னு விளக்குறதுக்கு சமமாகாது.
அப்படியானால் மூளையை பற்றிய ஒரு முழுமையான விளக்கத்தை நோக்கிய அடுத்தபடி என்னவாயிருக்கும்? இவ்வளவு சிக்கலான மனித மூளையை வச்சுக்கிட்டு நம்மால பதிலு கண்டுபிடிக்க முடியலையா?
ஒருவேளை பதில் மனித மூளையை ஆராய்வதுல இல்லாம இருக்கலாம்.
புரியல.
இதுதான் இந்த புத்தகத்தோட ஆசிரியர் இறுதியா முன்வைக்கிற ஒரு ஆச்சரியமான கருத்து. நம்ம கிட்ட எண்பத்தாறு பில்லியன் நியூரான்கள் இருக்கு. ஆனா ஒரு பழ ஈக்குவுக்கு ஒரு லட்சம் நியூரான்கள் தான் இருக்கு. ஒரு புழுவுக்கு வெறும் முன்னூத்தி ரெண்டு நியூரான்கள் தான்.
அவ்வளவு எளிமையான மூளைகளை புரிஞ்சுக்கிறது மூலமா நம்ம மூளையை புரிஞ்சுக்க முடியுமா?
அதுதான் நம்பிக்கை. அந்த எளிமையான மூளைகள்ல இருக்கிற ஒவ்வொரு நியூரானோட இணைப்பையும் நம்மால முழுசா வரைபடமாக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட நடத்தைய எந்த நியூரான் சுற்று கட்டுப்படுத்துதுல துல்லியமா கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அங்க தகவல் எப்படி குறியாக்கம் செய்யப்படுது, எப்படி ஒரு முடிவு எடுக்கப்படுதுங்கிற அடிப்படை விதிகளை நம்ம கண்டுபிடிச்சிட்டா, அதே விதிகள் இன்னும் சிக்கலான வடிவத்துல நம்ம மூளையிலயும் வேலை செய்ய வாய்ப்பு இருக்கு.
அப்போ நம்ம மனதோட மிகப்பெரிய ரகசியங்களுக்கான திறவுகோல்.
ஒருவேளை ஒரு பூச்சியோட மனசுக்குள்ள மறைஞ்சிருக்கலாம். இது உங்களை சிந்திக்க வைக்கும் ஒரு கேள்வி இல்லையா?